ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, எல்லா குழந்தைகள் வச்சிருக்க அனைத்து நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் இந்த பதிவு. ஏன்னா குழந்தைங்கள்ட்ட செல்லை எக்காரணத்து கொண்டு கொடுக்காதீங்க. செல்லு கொடுக்கறதுனால பல பிரச்சனைகள் வருது. அதேமாரி ஒவ்வொரு தாய்மார்களையும் சொல்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அவங்க முக்கியமாக வந்துட்டு வீட்டு வேலை பார்க்கணும். பார்க்கும்போது குழந்தைங்க தொந்தரவு பண்ணும்போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கேம் தானே விளாண்டா விளையாடிட்டு போட்டு நம்மளை தொந்தரவு பண்ணாமல் இருக்கும்ல நம்ம குழந்தைன்னு சொல்லிட்டு நம்ம கேம் வச்சு கொடுத்துட்றோம். அந்த கேமை பார்க்குற குழந்தை என்ன ஆகுதுன்னா, அந்த கேம் பார்த்துட்டே இருக்கையில் விளம்பரம் வருது. அது எப்படியாப்பட்ட விளம்பரம் தெரியுமா? அது பார்த்தாலே அருவருப்பாக இருக்குது. அந்த மாதிரி வந்து விளம்பரம் வருது. அந்த விளம்பரத்தை வந்து அந்த குழந்தை பார்க்கும்போது அந்த குழந்தையோட மோட்டிவ் எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால தயவு செய்து சொல்கிறேன், செல்லை கொடுக்காதீங்க. அது மூலமானு கிடையாது, அது மட்டும்தான் கிடையாது, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை வந்து கண் பார்வை பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் என்னன்னா கல்வியோட கவனம் வந்து ரொம்ப சதறி போகும் குழந்தைங்களுக்கு. இப்போ ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, அந்த குழந்தை ஸ்கூல் போயிட்டு எப்பண்டா நம்ம ஸ்கூல் முடியும், கடைசி பெல் அடிப்பாங்க, ஓடி போய் நம்ம அம்மாட்ட போய் செல்லை வாங்கணும், செல்லை வாங்கினா நம்ம அடம் பிடிச்சி வாங்கிடலாம், வாங்கிட்டு நம்ம விளையாடலாம் அப்படின்னு நினைச்சு அந்த குழந்தைங்க வந்து கல்வியை மறந்து செல்லு தான் அடிக்ட், செல்லு மேலே அவ்வளோ ஒரு ஆசை அந்த அளவுக்கு.